31.1.2026 நாள் பாரா மெடிக்கல் படிப்பிலும் ஒன்றிய அரசு நீட் தேர்வை திணிக்க முயல்வதை கண்டித்து திராவிட மாணவர் கழகம் சார்பில் நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் மாலை 4 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்கள் கண்டன உரை ஆற்றினார்.
ஓய்வு பெற்ற நர்சிங் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள் சொன்னதைப் போல GER ரேஷியோவை தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிற்கு முன்கூட்டியே அடைந்து விட்டது. அந்த இலக்கை 2030 அடைய வேண்டும் என்று ஒன்றிய அரசு ஒரு திட்டம் தீட்டி இருக்கிறதாம். சரி, அப்படின்னா என்ன அர்த்தம்? பள்ளி கல்வியை முடித்துவிட்டு கல்லூரி கல்விக்கு செல்லக்கூடியவருடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்பதுதான் GER என்பதனுடைய நோக்கம். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு என்ன செய்கிறது? விஸ்வகர்மா யோஜனா என்கிற பெயரில் ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறது. அந்த திட்டம் என்ன சொல்கிறது? பள்ளி படிப்பு முடிச்சதோட காலேஜுக்கு போகாத, உன் குலத்தொழில பாருன்னு சொல்லுது. போய் செருப்பு தையி, பானை உடை, தச்சு வேலையில ஈடுபடு, மீன் புடி, குப்பையை கூட்டு, பலமல்லு. +2ல இருந்து காலேஜ் போறவனை தடுத்து நிப்பாட்டி நீ சொந்த தொழில குலத்தொழில பாடுறான்னு சொல்லிட்டு அப்புறம் GER 50% எட்டுவோம்னா எப்படி? இது முரண்பாடல்ல, மோசடி. வெளிப்படையாக மேலோட்டமாக ஏதோ கல்விக்காக இந்த அரசு ஏராளமான செய்திகளை செய்வதாக, நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக ஒரு பம்மாத்து காட்டிவிட்டு அதற்கு பின்னால் ஒளிந்திருப்பது மீண்டும் நம்மை குலத்தொழிலுக்குள் திணிக்க வேண்டும் என்பது, நம்முடைய கல்வியை பறிக்க வேண்டும் என்பது. இன்றைக்கு UGC ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறது சில நாட்களுக்கு முன்னதாக. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மாணவர்களுக்கு கல்வி நிறுவனங்களில் ஏற்படுகிற இன்னல்களை, ஜாதிய பாகுபாடுகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று UGC விதிமுறை சொல்லுகிறது. பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். இத்தனை ஆண்டுகள் கழித்து இன்றைக்குத்தான் UGC இதை நடைமுறைப்படுத்துவதற்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு அறிவிப்பு வந்தவுடனேயே போராட்டம் நடைபெறுகிறது. உச்சநீதிமன்றம் தடை சொல்லுகிறது. போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் யார்? உயர் ஜாதி மாணவர்கள் எனப்படுவோர். அருமை தோழர்களே, இதில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி ஒன்று இருக்கிறது. ஏன் இவ்வளவு பதறி துடிக்கிறான்னா, ஷெட்யூல்டு காஸ்ட் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் மாணவர்களுக்கு என்று மட்டும் இந்த பாதுகாப்பு இருந்தபோது இந்த பார்ப்பனர்கள் என்ன செய்தார்கள்? OBC மாணவர்களையும் பக்கத்திலே வைத்துக் கொண்டு ஷெட்யூல்டு காஸ்ட் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் மாணவர்களை மட்டும் தனியாக பிரித்து அவர்கள் ஒரு அணி, நாம் ஒரு அணி என்று பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மாணவர்களை அடியாட்களை போல பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள்.
பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மாணவர்கள் பெருமளவில் கல்வித்துறையில பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனா அதெல்லாம் வெளியே தெரியாது. என்ன பண்ணிட்டு இருந்தா பாத்தியா, அவனுக்கு மட்டும் எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு, அவனுக்கு மட்டும் கமிட்டி இருக்கு, நம்ம மேல போடுறதுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்துறான்னு வெளியில வராத பாப்பா அத்தனை பேரும் நம்முடைய ஓபிசி மாணவர்களை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய இனத்தை சார்ந்த ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மாணவர்கள் மீது வன்முறையை ஏவ பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு பாதிக்கப்படுகிற எல்லோரையும் சேர்த்து ஒட்டுமொத்த நாடும் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் என்கிற அளவிலே பிரிந்து நிற்கிறது. 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இயக்கம் எது நடைபெற வேண்டும் என்று விரும்பியதோ அது இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. அப்ப உச்ச நீதிமன்றம் எதுக்கு வேகமா தடை கொடுக்குதுன்னா, ஒடுக்கப்பட்ட மாணவர்களும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் ஓரணியில் திரண்டுவிடக் கூடாது என்பதற்காக உயர்ஜாதி மாணவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் இந்த தடையை பிறப்பித்திருக்கிறது. நீட்டுக்கு எதிராக எவ்வளவு வழக்குகள் இருக்கு, தமிழ்நாடு அரசு எத்தனை முறை சட்டம் நிறைவேற்றி அனுப்பி இருக்கிறது, அதை நிறைவேற்ற சொல்லி எத்தனை வழக்குகள் இருக்கின்றன. நீட்டிலே இருந்து நம்முடைய மாணவர்களுக்கு விலக்களிக்க வேண்டும் என்று தெரியும். நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இந்தியா முழுக்க தற்கொலை செய்து மாய்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் 25 மாணவர்களுக்கு மேற்பட்டவர்கள் தங்களை மாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அப்போதெல்லாம் இதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாத அரசு 10 ஆண்டுகளாகிறது. 2016ஆம் ஆண்டிலே தொடங்கி இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு வரையில 10 ஆண்டுகளாக கட்டாயப்படுத்தி நீட்டை எல்லோருடைய தொண்டை குழியிலேயும் திணித்துக் கொண்டிருக்கிற ஒன்றிய அரசும் அதற்கு பக்கத்துணையாக இருக்கிற உச்ச நீதிமன்றமும் இவ்வளவு காலம் எங்களுடைய பிள்ளைகள் சாகிற போதெல்லாம் அவருடைய கண்கள் திறக்கவில்லை, காதுகள் கேட்கவில்லை. இன்றைக்கு பாப்பா 10 பேர் நின்று டெல்லியில போராடுறான உடனே அதற்காக யூஜிசியினுடைய விதிமுறைகளிலே திருத்தம் கொண்டு வருகிறார்கள் என்றால், இன்றைக்கும் நம்முடைய தோழர்களே, உச்ச நீதிமன்றம் உச்சி குடிமை மன்றமாக இருக்கிறது என்று சொன்ன போதெல்லாம் அப்போது குதித்தவர்கள் இப்போதாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் படிப்படியாக நம்முடைய கல்வியை, நம்முடைய பொருளாதாரத்தை, மருத்துவ கட்டமைப்பை அனைத்தையும் அழிக்கக்கூடிய சூழலில் அதற்கு எதிராக நாம் களம் கண்டிருக்கிறோம். அனைத்து மாணவர் அமைப்புகளும் இன்றைக்கு ஓரணியை திரளக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டில் தேர்தல் வர இருக்கிறது. ஆனால் அதை பற்றி கூட அவர்களுக்கு கவலை இல்லை. நீட்டுக்கு எதிராக போராடக்கூடியது இந்த மாநிலம் என்று தெரிந்தாலும் கூட அதை பற்றியும் கவலை இல்லாமல் அவர்கள் இன்றைக்கு திணிக்க முற்படுகிறார்கள் என்றால் நாம் இன்னும் உரக்க நம்முடைய குரலை எழுப்ப வேண்டும் என்பது அவசியம். அந்த குரலை ஒலிப்பதற்கான தொடக்கமாக இதை பார்ப்போம். இன்னும் வேகமாக எடுத்துச் சொல்வோம். ஒருபோதும் இந்த இயக்கம் ஓயாது. பல முறை சொல்லியிருக்கிறோம். 21 ஆண்டுகள் போராடி நுழைவுத் தேர்வை தமிழ்நாட்டிலே இருந்து ஒழித்து கட்டினோம். இந்த போராட்டம் எத்தனை ஆண்டுகள் தொடர்ந்தாலும் மருத்துவ கல்லூரிக்கும் துணை மருத்துவ படிப்புகளுக்கும் இன்னும் தொடங்கி இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளுக்கும் திணிக்கப்பட்டிருக்கிற நுழைவுத் தேர்வுகளை ஒழித்து கட்டுவோம். நன்றி, வணக்கம்.
நோக்கம் மக்கள் மத்தியில இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். எதற்காக இந்த போராட்டத்தை திராவிட கழகம் நடத்துது? இன்னைக்கு நடக்கிற போராட்டம் என்ன? தன்னை பெரியார் சொன்னார், நாட்டில் நடப்பது அரசியல் போராட்டம் அல்ல, ஆரியர் திராவிடர் போராட்டம் இருக்கு. அதை நேரடியா நீ ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன விஷயமா அதுல இருக்கு. இப்ப நடக்கிறதோட இப்ப இந்த பாராமெடிக்கல் கோர்ஸ்ல அவன் வந்து நீட் தேர்வு கொண்டு வந்தான்னா ஆரிய திராவிட போராட்டம் தான். அது பெரியார் கண்ணாடி போட்டு பார்த்தா தான் தெரியும். மெடிக்கல் எம்பிபிஎஸ் படிச்சா கூட பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் கூட நெக்ஸ்ட்னு வச்சிருக்கான். படிச்ச எம்பிபிஎஸ் படிச்சுட்டான், டிகிரி வாங்கியாச்சு, கவர்னரே டிகிரி கொடுத்துட்டாரு பண்றான், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அது என்ன? அப்ப ஏற்கனவே பாஸ் பண்ணது என்ன? இது எல்லாமே திட்டமிட்டு நம்முடைய மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துட்டு இருக்காங்க. நேரடியாக சொல்லி இவங்களை கீழே வீழ்த்த முடியாது. அதற்கு ஒரு திருட்டுத்தனமாக, கொல்லைப்புற வகையமாக, நயவஞ்சமாக அவர்கள் இதன் மாதிரியான திட்டத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இதை அரசியல் ரீதியாக பார்க்காம மக்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு காரியத்தில் தான் ஈடுபட்டாக வேண்டும். மக்கள் சக்தி தான் மகத்தான சக்தி. ஆகவே திராவிட கழகம் அந்த பணியை தொடர்ந்து செய்யும். இதுவரை நாம் வெற்றி பெற்றதெல்லாம் மக்கள் மத்தியில் சென்றுதான். 69% இந்தியாவிலேயே சட்டப்படி இருக்குதான் தமிழ்நாட்டில் தான் 63%. எவ்வளவு எதிர்ப்பு! அது 3 பார்ப்பனர்களை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் ஜெயலலிதா, பிரதமராக நரசிம்மராவ், அப்புறம் சந்திரசேகர சர்மா, 3 பார்ப்பனர்களை பயன்படுத்தி இந்த 69% இடஒதுக்கீட்டை இந்தியாவுடைய 9வது அட்டவணையில் நீதிமன்றம் தலையிட முடியாது. 9வது அட்டவணையை வச்சுட்டா நீதிமன்றம் தலையிடக்கூடாதுங்கிற அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கோம். இப்போ என்ன பிரச்சனைன்னா எல்லா மாநிலத்திலும் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறான். இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இந்த குரல் வருதுன்னு கேட்கறான். தமிழ்நாட்டில் தானே பெரியார் பிறந்தாரு, தமிழ்நாட்டில் தான் சுயமரியாதைக்கு வந்துச்சு. அதனால தமிழ்நாட்டு மக்கள் குரல் கொடுக்கிறார்கள் என்றால் அதற்கான அடித்தளத்தை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். இந்த தமிழ் மண் மாதிரி மற்ற மாநிலங்களிலும் இந்த கருத்துக்கள் பரவுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி அவருடைய சதித்திட்டத்தை முறியடிக்க வேண்டும். மக்கள் மத்தியிலே செல்வோம், வீதிக்கு செல்லுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சமூக நீதி போராட்டம், சம உரிமை போராட்டம், சம தர்ம போராட்டம். திரிக்காதே, திரிக்காதே, நீட் தேர்வை திரிக்காதே. பாராமெடிக்கல் படிப்புகளிலும் நீட் தேர்வை திரிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே, நீட் தேர்வை திணிக்காதே. பிசியோதெரபி படிப்புக்கு நீட் எதற்கு, நீட் எதற்கு? ஆக்குபேஷனல் தெரபி படிப்பிற்கு நீட் எதற்கு, நீட் எதற்கு? பறிக்காதே, பறிக்காதே, மருத்துவ கனவை பறிக்காதே. தூண்டாதே, தூண்டாதே, ஒன்றிய அரசே தூண்டாதே, மாணவர் போராட்டத்தை தூண்டாதே. ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், நீட் தேர்வை ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், நீட் தேர்வை ஒழித்து கட்டுவோம். தேவையில்லை, தேவையில்லை, நீட் எங்களுக்கு தேவையில்லை. 8 கோடி தமிழர்களின் ஒற்றை தீர்ப்பு நீட் ஒழிப்பு, ஒற்றை தீர்ப்பு நீட் ஒழிப்பு. சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் பாஜகவுக்கு மூக்கடைப்பு. நீட்டுக்கு எதிரான மக்கள் தீர்ப்பை மதிப்பதா? சட்டமன்றம் நிறைவேற்றிய சட்டத்தை ஏற்க மறுப்பதா? போதாதா, போதாதா? நீட் பலிகள் போதாதா? மருத்துவ கனவை பறித்தது போல் துணை மருத்துவ படிப்புகளுக்கும் கல்லூரி வாயை அடைக்காதே. கல்வியை வணிகப் பொருளாக்கும் நீட் தேர்வை ஒழித்து கட்டு, நீட் தேர்வை ஒழித்து கட்டு.